மக்கள் தேசம் கட்சியின் சார்பில் உப்பிடமங்கலம் பேரூராட்சியில் உள்ள பத்தாவது வார்டில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க கோரி கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் தேசம் கட்சியின் கரூர் மாவட்ட அமைப்பாளர் ஆ. சந்திரசேகர், அருந்ததியர் மக்கள் வாழும் பகுதியில் குடிநீர் வசதி, சாலை வசதி, மின்விளக்கு வசதி, நாடக மேடை, சுடுகாட்டிற்கு சுற்றுச்சுவர் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை செய்து கொடுக்க பாரபட்சம் காட்டி வருகிறது. இன்று மாவட்ட ஆட்சியரிடம் அளிக்கப்பட்டுள்ள கோரிக்கை மனுவை பரிசீலனைத்து நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் மக்கள் தேசம் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
வணக்கம். கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம் பேரூராட்சி பத்தாவது வார்டில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷமாக வந்து மையான சுடுகாட்டுக்கு மையான சுவர் சுற்றுச்சுவர் கட்டித்தர சொல்லி பல முறை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தெருவிளக்கு கிடையாது, வீட்டுக்கு வந்து குடி தண்ணீருக்கு வந்து பைப்பு கிடையாது, சின்டெக்ஸ் கிடையாது, சமுதாய கூடம் கிடையாது, நாடக மேடை கூட கிடையாது. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் வந்து அருந்ததிய மக்கள் வாழ்ந்து வர்றதுனால வந்து ஒருவேளை வந்து அதனாலேயே புறக்கணிக்கப்படுகிறது என்னமோங்கிறது வந்து எங்களுக்குள்ள வந்து ஒரு அச்சமாகுது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இது சம்மந்தம் வந்து நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலேயே அந்த பகுதியில் செஞ்சு தரலைன்னா மக்கள் தேசம் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய உப்பிடமங்கலம் பேரூராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோன்னு இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்ததுக்கு இன்றைக்கி வந்து கட்சியோட மா மக்கள் தேசம் கட்சியோட மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் லோகநாதன், கரூர் ஒன்றிய செயலாளர் மணிவேலு, மகளிர் அணியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் கோமதி அவர்கள் முன்னிலையில் வந்து மனு கொடுத்துட்டு இப்போ வந்து வெளியில் வந்திருக்கேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து செஞ்சு தருவேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அதனால் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து செஞ்சு தரோங்கிற நம்பிக்கையில் வந்து நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம் இந்த கோரிக்கையை.
இந்த நிகழ்வின் போது மக்கள் தேசம் கட்சியின் கரூர் மாவட்ட செயலாளர் இரா. லோகநாதன், மக்கள் தேசம் கட்சியின் கரூர் மாவட்ட மகளிரணி மாவட்ட செயலாளர் மா. கோமதி மற்றும் கரூர் ஒன்றிய செயலாளர் கருவை பி. மணிவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். சுதந்திர இந்தியாவில் பட்டியல் இன மக்கள் இன்னும் அடிப்படை வசதிகள் கோரி ஆட்சியர்களிடம் கோரிக்கை அளித்து வருவது வேதனையான ஒன்று. அதிகாரிகளின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? பொறுத்திருந்து பார்ப்போம்.